ஹாய் மக்களே, அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், இப்போ வரும் பாருங்கள் திரும்ப. இந்த பறவை அது என்னன்னே எங்களுக்கு தெரியல மக்களே, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அங்கே பாருங்களேன், திரும்ப வரும் பாருங்கள். அங்கே பாருங்கள், நான் இங்கே படுத்தா இங்கே வந்துடும். திரும்ப நான் அப்போ அங்கே ஹாலுக்கு போனேன்னா அங்கேயும் வந்துடும் பாருங்களேன். என்னோட ஆனால் பறவைகளுக்கு சொல்கிறோம், அதாவது இந்த வாய்ஸு, இந்த கண், இதெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகுது. நான் இங்கே படுத்திருந்தா கரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், இப்போ இது பண்ணிகிட்ருக்குல்ல, இதே நான் அந்த சைடு போனாலும் வரும். அங்கே வந்து டப்ப டப்பன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும் இதே போலவே. என்னன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேர்டு வந்து இப்போது கொஞ்ச நாளாகவே எங்கள் வீட்டுக்கு வந்து இப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்குது. அது அங்கே பாருங்களேன், இந்த இடத்த விட்டே போகவே மாட்டேங்குது. அது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன பறவை, எதுக்காக அது நம்ம வீட்டுக்கிட்டே வருது? அப்படியே நான் அந்த ஜன்னலில் வந்து அதுக்கு சாப்பாடு இதெல்லாம் வச்சேன், லைட்டாக சாப்பிடுது. பட் ஆனால் அது எதுக்கு வருது என்னன்னே ஒன்றுமே புரியல. எங்கே அது? ஆமாம், காலையிலேயே தூங்க முடில. காலைல 5 மணிக்கெல்லாம் வந்து, 5 மணிக்கு இல்லை, ஒரு 6 மணிக்கெல்லாம் வந்து டப்ப டப்பன்னு அடிச்சுக்கிட்டே இருக்குது. கரெக்டாக 5:45க்கெல்லாம் வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பறவை உங்களுக்கு தெரிஞ்சால் எதுக்கு வருது, இந்த ஐதீகம்லாம் இருக்குல்ல, அந்த மீனிங்கில் இந்த பறவை எதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். இந்த ஜன்னலில் இருந்தாலும் இந்த ஜன்னலில் வந்துடும். திரும்ப நான் அந்த சைடு போனாலும் அங்கே பாருங்களேன், சத்தத்தை கேட்டு எப்படி அடிக்குது பாருங்களேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இதுதான் இதுதான். இது நல்லா நான் காமிக்கிறேன், இது என்ன பறவைன்னு பார்த்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காக வருது என்னன்னே தெரிய மாட்டேங்குது டோட்டலி. அங்கே பாருங்களேன், கதவை திறப்போம், என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். பாருங்க, அதோட இது இந்த சாப்பிட்டு போடும்ல அந்த இது இப்போ திறந்துருக்க ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன பண்ணுன்னு பார்ப்போம்.
அது இப்போ வந்துச்சுன்னா உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். அது என்ன பறவைன்னு எனக்கும் தெரியல. ஆனால் எங்கள் வீட்டை விட்டு போகவே மாட்டேங்குது. இப்போ பாருங்களேன், திரும்ப நான் இப்போது அங்கிட்டு போயிருக்கும் பாருங்களேன். இருங்க, இந்த ஜன்னல் அடுத்து. எங்கே ஃப்ரெண்ட்ஸ் காணோம்? இங்கே அங்கே துரத்தி விட்டா இங்கே வந்துடும். வந்துட்டாங்க, காணோமே. இப்போ லாக் பண்ணுவோம், வந்துடுவாங்க பாருங்கள். எங்கேயோ வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க எப்போ நம்ம லாக் பண்ணுவோம்னு சொல்லிட்டு.